He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
September ஒம்பது ஆசிய கோப்பை தொடங்குது. அதுக்கான பதினஞ்சு பேர் கொண்ட இந்திய அணியை அறிவிச்சிருக்கிறாங்க. இது பல்வேறு சர்ச்சைகளையும் விவாதங்களையும் உண்டு பண்ணியிருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த பதினஞ்சு பேர் கொண்ட பட்டியல் யாரு அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா கேப்டனா சூரியகுமார் யாதவ், வைஸ் கேப்டனா சுப்மான் கில், மெயின் பேட்டர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ரிங்கு சிங். ஆல்ரவுண்டர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல். ஸ்பின் பவுலர்கள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா குல்தீப் யாதவ், நம்ம வருண் சக்கரவர்த்தி. அக்சர் பட்டேல் வந்து ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸில் வந்துட்டாப்ல. ஃபாஸ்ட் பவுலர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா பும்ரா, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா. இந்திய அணி அறிவிச்ச பதினஞ்சு பேர் கொண்ட பட்டியல் இதுதான். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நல்லா ஆடக்கூடிய ஆடிக்கிட்டு இருந்த ரெண்டு பிளேயர்களை இவங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதுக்கு சில காரணங்கள் பின்னணியில் சொல்லப்படுது. யார் அப்படின்னு பார்த்தா மெயினாக ஸ்ரேயஸ் ஐயர் இந்த லிஸ்டில் இல்லாதது ரசிகர்கள் மத்தியில் கடுமையான ஒரு அதிருப்தியை உண்டு பண்ணிருக்குன்னு சொல்லலாம். சோசியல் மீடியாவில் வச்சு காம்பீரையும் அகர்கரையும் வச்சு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா உங்கள் இஷ்டத்துக்கு தேர்வு பண்ணுவீங்களா? கரண்ட் ஃபார்மில் இருக்கிற ரன்களை கூச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ரெண்டு பிளேயரை வந்து நீ எடுக்கலை. அதில் ஒன்று ஸ்ரேயஸ் ஐயர், ரெண்டாவது ஜெய்ஸ்வால். இவங்க ரெண்டு பேருமே லாஸ்ட் ஐபிஎல்ல ரன்களை கூச்சாள். ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தாப்புல போன ஐபிஎல்ல. இது வந்து கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் ரேட் மட்டும் நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஆவரேஜ் வந்து ஐம்பது. இந்த மாதிரியான ஒரு பேட்ஸ்மேனை இவங்க எப்படி புறக்கணிக்க முடியும்? அப்போ இவங்க வந்து ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக ஸ்ரேயஸ் ஐயரை இவங்க எடுக்கலை, ஸ்ரேயஸ் ஐயரை இவங்களுக்கு பிடிக்காது, ஏதோ அரசியல் காரணத்துக்காக அவரை ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டை தேர்வுக்குழுவை நோக்கி ரசிகர்கள் வைக்கிறாங்க. ரெண்டாவது ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வாலும் கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூறு ரன்கள் இந்த ஐபிஎல் அடிச்சிருந்தாப்புல. நீ டெஸ்ட்டில் மட்டும் ஆடினா போதும் சாமி அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க போல. ஏன்னா வந்து ஜெய்ஸ்வாலுடைய அதிரடி பேட்டிங் தான் அவருடைய ஸ்ட்ரென்த்தே. ஜெய்ஸ்வாலையும் எடுக்கலை. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர் மெயினான ஆல்ரவுண்டர், அவரையும் புறக்கணிச்சிருக்காங்க.
எல்லாராலையும் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாதது இந்த ஸ்ரேயஸ் ஐயருடைய புறக்கணிப்பு தாங்க. மனுஷன் கடந்த ரெண்டு வருஷமா உள்நாட்டு போட்டிகளில் கேப்டனாகவும் அஸ் ஏ பிளேயராகவும் பல ரெக்கார்டுகளை வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து வருஷத்துக்கு பிறகு கேகேஆர் அணியை ஐபிஎல்ல கோப்பையை வாங்க வச்சாப்புல. அது போல சையத் முஸ்டாக் அலி மும்பைக்காக ஆடி கேப்டனா ஆடி சையத் முஸ்டாக் அலியை வென்று கொடுத்தாப்புல. அதே மாதிரி வந்து மும்பை ஃபால்கான்ஸ் அணியை டி டுவெண்ட்டி உள்நாட்டு தொடரில் மும்பை ஃபால்கான்ஸ் அணியை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தாப்புல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாலு வருஷத்துக்கு பிறகு மொக்கையா கடந்த அந்த பஞ்சாப் அணியை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தான் மனுஷன். இந்த மாதிரி ஒரு ஆட்டத்திறன் உள்ள ஆளு ஸ்ரேயஸ் ஐயர். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரேயஸ் ஐயர் எல்லாரும் தான் ரன் அடிக்கிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர்ட்ட உள்ள ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இக்கட்டான தருணங்கள்ல ரொம்பவே வந்து ஒரு அழுத்தமான நேரத்துல அப்படி போட்டியோடைய முடிவையே மாத்திடுவாங்க மனுஷன். டமால் டுமால் ஒரு நாலஞ்சு ஷாட் அடிச்ச உடனே நம்மகிட்ட இருந்த அழுத்தம் எதிரணிக்கு போயிடும். இதெல்லாம் வந்து சாதாரண பிளேயரால பண்ண முடியாது. அது ஸ்ரேயஸ் ஐயர் பண்ணுவாப்புல. என்ன சொன்னாங்க, ஷார்ட் பால் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் ஆட முடியாது, அது ஒரு பெரிய வீக்னஸ்னாங்க. அதை பயிற்சி எடுத்து அந்த வீக்னஸ் ஃபுல்லாக டோட்டலாகவே கம்ப்ளீட்டாக இல்லைங்கிறத கடந்த ஐபிஎல்ல காமிச்சாங்க மனுஷன். எவ்வளோதான் ஷார்ட் பால் போட்டு எடுக்க ட்ரை பண்ணாங்க, அரை அடி பொழந்து எடுத்தா மனுஷன் அந்த மாதிரி பந்துகளினா. இந்த மாதிரி வீக்னஸை சரி பண்ணி ஃபிட்டிங்கோட தெளிவாக இருக்கிற ஆளை இவங்க புறக்கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஸ்ரேயஸ் ஐயர் இல்லாமல் அந்த கப்பை வாங்கியிருக்கவே முடியாதுங்க. மொத்தமே அஞ்சு இன்னிங்ஸ் விளாண்டாப்புல, இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன், ரெண்டு ஃபிஃப்டி உட்பட. ஒவ்வொரு இன்னிங்ஸுமே வெற்றிக்கான இன்னிங்ஸுங்க. தோல்வி விளிம்புல இருந்து அணியை மீட்டெடுத்து ஜெயிக்க வச்சிருப்பாப்புல. ரொம்ப லோ ஸ்கோர்ல இருந்து அதிரடி ஆடி பெரிய ஸ்கோர் கொண்டு போயிருப்பாப்புல. இந்த மாதிரி அஞ்சு இன்னிங்ஸ் மெயினான இன்னிங்ஸு. அந்த மாதிரி ஒரு பிளேயரை இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுடைய சொந்த நலன், சொந்த விருப்ப வெறுப்பு அல்லாம இதுல வேற என்ன இருக்க முடியும்? ஏன் வந்து ஸ்ரேயஸ் ஐயரை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கு விடையே தெரியலங்க. சரி, அஜித் அகர்கர்கிட்ட கேட்குறாங்க, ஏன்டா ஸ்ரேயஸ் ஐயரை ஏன்டா நீங்க வந்து இந்த ஃபிஃப்டீன்குள்ளே எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் என்ன சொல்கிறாப்புல, இந்த பதினஞ்சு பேரில் யாரை நீக்கிட்டு நான் ஸ்ரேயஸ் ஐயரை எடுக்க முடியும்? இது ஸ்ரேயஸ் ஐயர் தவறும் இல்லை, எங்க தவறும் இல்லை, அதனால அவர் வந்து இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேவலமான பதிலை சொல்லியிருக்காங்க. சரிடா, நீ பதினஞ்சு பேர்ல எடுக்கல, ரிசர்வ் வீரர்கள் வச்சிருக்கீல இருபது பேர், அது பிளஸ் பதினஞ்சு பிளஸ் அஞ்சு ரிசர்வ் வீரர்கள் அஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த ரிசர்வ் வீரர்களை கூட இந்த ஸ்ரேயஸ் ஐயர் இல்லை. இதுல இருந்தே இவங்களுடைய உள்நோக்கம் தெரியுது. நல்ல வெல் பிளேயரை உள்ள எடுத்துட்டு அவனுக்கு பதிலாக ஆகாத ரெண்டு மூணு பிளேயரை உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா சரியான ஃபார்ம்ல இல்லாத சிவம் துபே, ரிங்கு சிங் இந்த மாதிரி ஆட்களை உள்ள வச்சிருக்காங்க. ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் லாஸ்ட் ஐபிஎல்லையும் ஆடலை, இவங்க ஆடியே ரொம்ப நாளாச்சு, கரண்ட் ஃபார்ம்லேயே இல்லை. காம்பீருக்கு வேண்டப்பட்டவங்க, காம்பீர் இவங்களை உள்ள சேர்க்கணும்னு நினைக்கிறாப்புல. காம்பீர் ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக இவங்கெல்லாம் சேர்த்துருக்காங்க. ஆனால் ஸ்ரேயஸ் ஐயரையும் வந்து ஜெய்ஸ்வாலையும் நீக்குனது வந்து இது மிகப்பெரிய அநீதிங்க. இப்போ நம்ம மட்டும் இதை விமர்சனம் பண்ணலை, முன்னாள் பிளேயர்கள் பலரும் இதை விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இந்திய அணியுடைய முன்னாள் உதவி பயிற்சியாளராக இருந்த அபிஷேக் நாயர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க மனுஷன். இந்த தேர்வுக்குழுவில் உள்ள அஜித் அகர்கரையும் காம்பீரையும் நோக்கி நேரடியாகவே இந்த விமர்சனத்தை வச்சிருக்கான். ஏப்பா, உங்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக, ஒருத்தரை பிடிக்கும் ஒருத்தர் பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, இது இந்தியன் cricket டுக்கு வந்து எதிர்கால cricket டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அபிஷேக் நாயர் சொல்லியிருக்காப்புல. இர்ஃபான் பதான் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் not only பேட்டருங்க, the best captain அவர். இந்திய அணியை வழி நடத்தக்கூடிய தகுதியும் திறமையும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு இருக்கு. ஏன்னா ஒரு கேப்டனாக வைக்க வேண்டிய ஒரு பிளேயரை நீங்கள் வந்து பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடுலேயே செலக்ட் பண்ணலை அப்படின்னா இது என்னடா, இதில் என்னடா நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அதே மாதிரி அஸ்வின் வந்து ஸ்ரேயஸ் ஐயர், ஜெய்ஸ்வால் இந்த தரமான ரெண்டு பிளேயர்களை ஒரு பிளேயருக்காக பலிகடா ஆக்கியிருக்காங்க. யார் அந்த ஒரு பிளேயர் அப்படின்னா கில், சுப்மான் கில். டெஸ்ட்டுக்கு கொண்டு போனீங்க, ஓகே ரைட்டு, விளையாண்டாப்புல, நல்லா வந்து இங்கிலாந்து சீரியஸை சமன்படுத்தி கொண்டு வந்தாப்புல. ஆனால் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் சுப்மான் கில் அன்ஃபிட்டு. சுப்மான் கில்லை விட நல்லா ஹிட் பண்ணி ஆடக்கூடிய, அதிரடி ஆடக்கூடிய நல்ல பிளேயர்கள் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் சுப்மான் கில்லை கொண்டு வந்து அதுவும் வைஸ் கேப்டன் அப்படின்னு சொல்லி கொடுத்தது வந்து காம்பீருடைய உள்நோக்கமான செயலாத்தான் இதை வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் சொல்லியிருக்காப்புல. சுப்மான் கில் என்னை கேட்டால் டி டுவெண்ட்டி போட்டிக்கு தேவையில்லாத ஒரு ஆணி தான். இது எல்லார் மனசுலையும் இருக்குது. எதுக்காக சுப்மான் கில் அப்படிங்கிற ஒருத்தருக்காக ஸ்ரேயஸ் ஐயரையும் ஜெய்ஸ்வாலையும் பலி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கொஸ்டினை அஸ்வின் வச்சிருக்காப்புல. ஆசிய கப்புங்கிறது ரொம்ப முக்கியமான வந்து ஒரு தொடர் அது. இதில் வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சு கப் எடுக்கணும் அப்படின்னா அதுக்குரிய அணியை கட்டமைக்கணுமா வேணாமா? என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. இதனுடைய எதிரொலி, இதனுடைய இம்பேக்ட் வந்து போக போகத்தான் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.